இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் வாங்கின லோன் நாற்பத்தி ஒரு லட்சம் இருக்கிறது. அந்த லோனை நான் எப்படி அடைக்கிறது என்று கோபியை பார்த்து கேட்கிறார். அதை கேட்ட ஈஸ்வரி, நீ அவ்வளவு பணத்தையா கடனாக வாங்கினி என்று ஆச்சரியப்படுகிறார். அதற்கு பாக்கியா, அதை விட அதிகமாகவே பணம் வாங்கியிருக்கேன், இப்போ கொஞ்சம் பணத்தை உழைச்சி கட்டிட்டேன், மீதி பணத்தை அடைக்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்க என்று கோபியிடம் கேட்கிறார். மேலும் வீட்டை அடமானம் வச்சு தான் நான் வந்து பணம் வாங்கியிருக்கேன், அதை கட்டலைன்னு சொன்னால் வீட்டை வந்து ஜப்தி பண்ணிடுவாங்க என்று சொல்கிறார். அதை கேட்டு செழியன், அம்மா ஒன்றை இந்த நிலைமைக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியலைன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பாக்கியா, இந்த கஷ்டத்தில் இருந்து வெளியே வாரத்திற்கு எனக்கு சுதாகரோட பணம் முக்கியம்னு சொல்கிறார். மறுநாள் பாக்கியா வந்து சுதாகரோட கம்பெனிக்கு போய் நிற்கிறார். இதனை அடுத்து சுதாகர் உங்களுக்கு இருபது லட்சம் தான் கொடுக்கலாம் என்று சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியா, நான் சொன்னதை விட நீங்கள் ரொம்பவே குறைவாக தாரீங்க என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து சுதாகர், இந்த டீல் ஓகே என்றால் சொல்லுங்க, நாம் இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்கிறார். பிறகு பாக்கியா சுதாகர் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி லோனை கட்டி முடிக்கிறார். இதனை அடுத்து செல்வி, சுதாகர் இப்படி பணம் தருவார் என்று வந்து எதிர்பார்க்கவே இல்லை என்று சொல்கிறார். அதற்கு பாக்கியா, என்னாலையும் வந்து நம்ப முடியாமல் தான் இருக்குன்னு சொல்கிறார். அதனை அடுத்து பாக்கியா தன்ற ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிற ஆட்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து கொடுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.